மாத்தியோசி குடும்பத்தினருக்கும் நடுவர் அவர்களுக்கும் அவையோர் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். என்னுடைய அணியினர், அதாவது இறை நம்பிக்கை வளர்க்கப்பட வேண்டும், அந்த அணியினருக்கு ஒரு ரகசியத்தை கூறிட்டு அப்புறம் என்னோட விவாதத்தை தொடங்குறேன். ஏன்னா நடுவர் அம்மா சொன்னாங்க,
போய் பப்ளிக்கா சொல்லுவாங்களா?
இறை நம்பிக்கையை வளர்த்தாதான் ஒழுக்கத்தை பேண முடியும், ஒழுக்கத்தை பேணினாதான் அன்பு மலரும், அன்பு மலர்ந்தாதான் சகலமும் வளரும்னு அம்மாவே இங்க பதிவு பண்ணிட்டாங்க. அப்ப நமக்கு முடிவு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்ப நான் என்னோட விவாதத்தை தொடங்குறேம்மா. ரொம்ப நன்றிம்மா, எங்களை நீங்க வந்து உற்சாகப்படுத்தினதுக்கு. இப்ப இங்க சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, பிரகலாதனை பத்தி கூட சொன்னாங்க. பிரகலாதன் கூட பாருங்க, சிறு வயதிலிருந்தே இறை நம்பிக்கையை வளர்த்ததுனாலதான் அவ்வளவு உறுதியா இருந்தார். அப்பான்னு கூட பார்க்காம அந்த அளவுக்கு அவர் போராடினார். அதே மாதிரி ஆண்டாள் அம்மா கூட பாத்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே அவங்க இறைவன் மேல வச்சிருந்த நம்பிக்கை அவங்க வளர்த்துக்கிட்டதுனாலதான் இன்னைக்கு அம்மா அவங்கள போற்றிட்டு இருக்காங்க. இனி இப்ப என்னோட விவாதத்தை நான் தொடங்குறேன். பாருங்க, காரைக்கால் அம்மையார் வந்து சிவபெருமான பார்த்து சொல்ற வார்த்தை, இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகிறார், பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேன், உன்னை என்றும் மறவானும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆகும் போது அடியன் கீழ் இருக்க என்றார். இதுல பாத்தீங்கன்னா இந்த பிறப்புங்கிறது எல்லா பிரச்சனைகளையும் சார்ந்துதான் இருக்கு. அதனால இந்த பிறப்பு வேண்டாம்னு காரைக்கால் அம்மையார் சொல்றாங்க. ஒருவேளை மீண்டும் பிறக்கிற வரம் இருந்ததுன்னா உண்மை வந்து மறக்காமல் இருக்கிற நெஞ்சத்தை எனக்கு கொடுங்க, அப்பதான் அந்த இறை நம்பிக்கையை நான் மேல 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 வளர்த்துக்க முடியும் அப்படின்னு காரைக்கால் அம்மையார் இந்த இடத்துல பதிவு பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அனைத்து சங்ககால புலவர்களும் கடவுளை வாழ்த்தின பிறகுதான் தன்னுடைய படைப்பையே இங்க படைக்கிறாங்க. அப்ப கடவுளை வாழ்த்தணும். அப்ப கடவுளை வாழ்த்தினாதான் அது வளர்க்கப்பட வேண்டிய ஒன்றா இருக்கு அப்படிங்கிறத இங்க பதிவு பண்றாங்க நடுவர் அவர்களே. இன்னும் பாருங்க, 1வதுல இருந்து 12வது வகுப்பு வரைக்கும் தமிழ் பாடநூலை எடுத்தீங்கன்னா முதல் பாட நூல் செய்யுள் என்னவா இருக்கும்? கடவுள் வாழ்த்துதான். அந்த கடவுளை வாழ்த்தி வழிபட்டு தொடர்ந்து இறை நம்பிக்கையை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அத பாடநூல்ல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் நடுவர் அவர்களே. இதன் மூலமா இறை நம்பிக்கையை தொடர்ந்து நம்மளால வளர்க்க முடியும் அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணிக்கிறேன். இங்க கந்தர் அனுபூதியில அருணகிரிநாதர் சொல்றாரு, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமுமாய் இருக்கிறார் இந்த இடத்துல. கடவுள் மேல நம்ம நம்பிக்கை வைக்கணும். கடவுளை மையமா வச்சாதான் அனைத்துமே சுழலுதுங்க. கடவுளை மையமா வச்சுதான் நம்ம எல்லாருமே சுழண்டு வரோம். அப்ப கடவுள் மேல நம்பிக்கை வச்சாதான் இன்னைக்கு இருக்க குழந்தைகள் எல்லாமே அவங்களோட வாழ்க்கைய ஒழுக்கமான ஒரு நெறியில கொண்டு வர முடியும் நடுவர் அவர்களே. இன்னும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலக பொதுமறையாம் திருக்குறள்ல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலக அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் கொண்டு திருவள்ளுவர் திருக்குறளை பதிவு பண்ணியிருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா திருவள்ளுவரே முதல்ல கடவுளை வைத்து முதல்ல வைத்துதான் பாடியிருக்கிறார். அப்ப திருக்குறள் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நூலா இருக்கு. அப்படிப்பட்ட திருக்குறள் கடவுள் வழிபாட்டை வளர்க்கதான் உதவி செய்யும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும் நடுவர் அவர்களே. இன்னைக்கு கூட பாருங்க, குழந்தைகள் எல்லாம் இது கலிகாலமா இருக்கிறதுனால கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, நம்பிக்கை துரோகம் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கு இந்த உலகத்துல. அப்ப இந்த இறை நம்பிக்கைய போற்றணுமா இல்ல வளர்க்கணுமா அப்படிங்கிறத எதிரணியினர் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வளர்த்தா மட்டும்தான் ஒழுக்கம் நெறிகள் வளரும். அப்பதான் இந்த குற்றம் குறைகள் குறையும். நம்ம சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில நம்ம குழந்தைகளை வளர்க்க முடியும் அப்படின்னு நான் பதிவு பண்ற நடுவர்களே. இப்ப நம்ம பாட்டி அந்த காலத்துல சாமி கண்ணை குத்துன்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா. நம்ம தெய்வங்கள் எல்லாமே கையில நிறைய ஆயுதங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதை காட்டி சொல்லுவாங்க தப்பு பண்ணாத. அப்ப இறை நம்பிக்கையை நம்ம சிறு வயதுல இருந்தே நம்ம வளர்த்து வந்ததுனாலதான் இன்னைக்கு நம்மளால ஒழுக்க நெறிகளோட வாழ முடியுது அப்படிங்கிறத நான் கூறி இந்த மிகப்பெரிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய மாத்தியோசி குடும்பத்திற்கு என்னோட நன்றியை தெரிவிச்சு நல்ல ஒரு முடிவை தர வேண்டுமாய் நடுவர் அவர்களை கேட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம் அம்மா.
நன்றி அம்மா, நன்றி நன்றி. ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக பேசுனீங்கம்மா. என்னென்னா ஒரு இதுக்கு முன்னாடி பேசின ஆயிஷா அம்மாவும் சரி நீங்களும் சரி, ஆயிஷா அம்மா வந்து ஒரு இஸ்லாமிய பெண், நீங்கள் வந்து ஒரு கிறிஸ்துவ பெண். ரெண்டு பேருமே நிறைய தகவல்களை அழகாக நீங்கள் எடுத்து சொன்னீங்க. நீங்கள் சொல்லும்போது ஒவ்வொரு விஷயங்களும் நாங்கள் கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருந்தோம். நம்ம அம்மா உங்களுடைய இந்த முத்தான கருத்துக்கள் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறாங்கன்றதை கேட்கலாங்கம்மா. அம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா, நம்மளுடைய சகோதரி எப்படி பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இளைய தலைமுறையினர் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்றால் அவர்களிடையே நாம் வந்து கண்டிப்பாக இறை சிந்தனைகளை வளர்க்கணும் என்று சொன்ன கருத்து ரொம்ப ஏற்புடைய கருத்து தான். ஏனென்றால் ஆண்டாள் நாச்சியார் வந்து சொன்னாங்க, அம்மா வந்து அவர்கள் மட்டும் நோன்பிருந்து பெருமானை அடையவில்லை, உலகிற்கே ஒரு அறைகூவல் விடுத்தார். அதனால்தான் பாத்தீங்கன்னா பக்தியை வளர்த்ததுல பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல பெண்கள் தான் பக்தியை வளர்த்தார்கள், காரைக்கால் அம்மையார், ஆண்டாள் நாச்சியார். ஆனால் பெண் என்பதால் அவர்கள் பெண்ணுக்கு தள்ளுபட்டார்கள். அதை நான் அந்த கதைக்குள்ளார நான் வரல. ஆனா வந்து உலகிற்கே ஒரு உண்மையை ஒரு அறைகோல் விடுத்து இவ்வாறாக வழிபாடு செய்ய வேண்டும் என்று தோழியர்களை அழைத்து, நான் வேண்டிக் கொள்கிறேன், நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்கள், நான் வேண்டியது நிறைவேறும், நீங்கள் வேண்டியதும் கண்டிப்பாக நிறைவேறும். எப்படி இறைவனை வணங்கணும், அங்கேயும் அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க, மனம் மொழி மெய்களால் இறைவனை வணங்க வேண்டும் என்று. மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூயனை யமுனை பெருநீர் துறைவனை என்று ரொம்ப அழகா அந்த பாட்டுல அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க. நம்ம இறைவனிடம் செல்லும் பொழுது எவ்வாறாக செல்ல வேண்டும் என்றால் அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணுமாக கிடையாது. இப்ப ஆலயத்துக்கு போறாங்கங்க, ஆலயங்கள்ல வந்து கோயிலுக்கு போறது வந்து இப்ப ஃபேஷன் ஆயிடுச்சுங்க. உண்மையாவே சொல்ல போனா எத்தனை பேர் வந்து பக்தியோட போறாங்க. ஒரு காலத்துல கோயிலுக்கு போறாங்கம்மா, போமா யாருமா போறா அன்னிட்டு சொல்ற காலம் போய் இப்ப எல்லோருமே கோயிலுக்கு செல்கிறார்கள். ஆனா போறவங்க எல்லாருக்கும் பக்தியோட போறாங்களான்றது வந்து எனக்கு சந்தேகமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா இவங்க சொன்ன கருத்தெல்லாம் வச்சு பார்த்தா போறோம், ஆண்கள் போகிறார்கள், அவர்கள் ஏதாவது ஒரு வீட்டில் அழைத்தார்கள் என்று செல்லலாம். பெண்கள் செல்வார்கள் பொழுதுபோக்குக்காக, என்னுடைய தோழி செல்கிறாள் என்று சொல்ல, அங்க போய் இறைவனை பார்க்கறது ஒரு நொடிதான். ஆனால் அங்கு நடக்கின்ற மற்ற சம்பவங்களைத்தான் அவர், ஐயோ இந்த பட்டு புடவை, பச்சை புடவை, அரக்கு போட்ட புடவை எனக்கு நல்லா இருக்கும், அந்த நகை நல்லா இருக்கும்ட்டு இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய இடங்களாகத்தான் ஆலயங்கள் இருக்கின்றனவே தவிர தூய்மையான பக்தியோடு செல்கிறார்களா? அந்த தூய்மையான பக்தி நெறியை வளர்க்கணும் என்று கூறிய இவர்களுடைய ஏஞ்சலினுடைய கருத்தானது கண்டிப்பாக ஏற்புடைய கருத்தாகத்தான் இருக்கிறது. ஒரு சின்ன ரெண்டு வரியில சொல்லலாம். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. அந்த முல்லைகளுடைய மனதில் இறை நம்பிக்கையை கண்டிப்பாக வளர்க்கப்பட வேண்டும் என்ற கருத்தை தான் அவர்கள் கூறினார்கள் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.